வணக்கம் மக்களே! இன்னும் ஒரு வீடியோவுல, இன்னும் ஒரு தகவலோட உங்கள நான் சந்திக்கிறேன். அந்த வகையில இப்போ தமிழ் பேசக்கூடிய உறவுகளிடையே அதிகளவுல பார்க்கப்படுகின்ற, பேசப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக மாறியிருக்கிறது வந்து saregamapa season four சுற்று தான். இப்போ தென்னிந்தியாவினுடைய தனியார் தொலைக்காட்சியான ஜீ தமிழ்ல ஒவ்வொரு வருடமும் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற இந்த saregamapa season four சுற்று இதற்கு முன்னர் வந்து ஏராளமான போட்டிகள், ஏராளமான போட்டியாளர்கள் பல பகுதிகளிலிருந்து கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு saregamapa season four சுற்று வந்து முற்று முழுவதுமாக மாறுபட்டதாக அமைந்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் பூராகவும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவரும் வாழக்கூடிய இடங்கள்ல இருந்து, அதுவும் திறமையானவர்களுக்கான களத்தினை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தகுந்த மேடையாக இப்போ saregamapa season four சுற்று வந்து மாறி இருக்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விடயமா இருக்குது. அந்த வகையில இந்த saregamapa season four சுற்று எப்போது ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போது முதல் பாடும் திறமையை மட்டும் அடிப்படையாக கொண்டு தமிழர்கள் அதிகமாக செறிந்து வாழக்கூடிய நாடுகளாக இருக்கக்கூடிய இலங்கை, இந்தியா, மலேசியா இப்படி பல பகுதிகளில் இருந்து பல போட்டியாளர்கள் வந்து ஆரம்பம் முதல் இப்போது வரை தங்களுடைய பாடும் திறமையை மட்டும் மூலாதாரமாக கொண்டு அடுத்தடுத்த சுற்றுக்கு தெரிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்கிறது மட்டும் இல்லாம, அவர்கள் பாடக்கூடிய ஒவ்வொரு பாடல்களையும் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஒவ்வொரு பார்வையாளர்களுக்கு மத்தியிலையும் தங்களுடைய நட்சத்திர அந்தஸ்தை வந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறத நம்மளால ஒவ்வொரு சுற்றுலையும் வந்து இப்போ பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த வரிசையில தான் இந்த saregamapa season four சுற்று எப்போது ஆரம்பிக்கப்பட்டதோ அப்போது முதல் அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு போட்டியாளராக, நட்சத்திர போட்டியாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் தான் இலங்கையினுடைய மலையகத்தை சேர்ந்த சகோதரன் இந்திரஜித். அதன் அடிப்படையில இந்த saregamapa season four சுற்றுல கலந்து கொள்வதற்காக வந்து பல தடைகளை தாண்டி இந்த போட்டிகள்ல வந்து அடுத்தடுத்த சுற்றுக்கு தன்னுடைய பாடும் திறமையின் மூலமாக எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடைய குரல்ல உருவான ஒவ்வொரு பாடல்களையும் வந்து இதற்கு முன்னர் பல, அ, போட்டிகள்ல வந்து இந்திரஜித் வந்து பாடி அடுத்தடுத்த சுற்றுக்கு வந்து இப்போ தெரிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த வரிசையில எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களை தன்னுடைய தந்தைக்கும் மேலாக பார்ப்பதாக வந்து இந்திரஜித் அவர்கள் ஆரம்பத்திலேயே வந்து அந்த saregamapa மேடையில பதிவு செஞ்சது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுடைய நெஞ்சத்திலும் இடம் பிடித்த ஒரு மகத்தான கலைஞனாக வந்து சகோதரன் இந்திரஜித் வந்து இப்போவும் பார்க்கப்படுகின்றது ஒரு சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில இந்த saregamapa season four சுற்றுல பாடிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு போட்டியாளர்களும் வந்து பாடல்கள் பாடும் திறமையை தவிர்த்து ஏனைய என்ன திறமை இருக்கின்றது என்பதை தேடி பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே saregamapa season four சுற்றுல ஒவ்வொரு வாரமும் ஒளிபரப்பு செய்யப்படுகின்ற ஒரு போட்டிக்கான ப்ரோமோ வந்து தங்களுடைய திறமைகளை வந்து ஒவ்வொரு போட்டியாளர்களும் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இந்த வருகின்ற சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து பாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற போட்டியாளர்கள் வந்து பாட போகின்ற பாடல்களை வந்து ஒரு ப்ரோமோவாக வந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சி வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ப்ரோமோ தான் வந்து மக்களிடையே வந்து அதிகளவில் பேசப்படுகின்றதாக வந்து பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் saregamapa season four சுற்றினுடைய ஒரு நட்சத்திர போட்டியாளராக இருக்கக்கூடிய சகோதரன் இந்திரஜித் வந்து தான் பாடல் பாடுவதின் மாத்திரமல்லாமல் நடிப்பிலும் சிறந்த ஒரு நடிகன் என்பதை இப்போ இந்திரஜித் வந்து மக்களுடைய மனதில் வந்து இப்போ ஆழமாக கால் தடம் பதிச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு முறையும் இந்த ஒவ்வொரு வாரமும் இடம்பெறக்கூடிய போட்டிகளில் வந்து saregamapa season four சுற்றில் வந்து ஒவ்வொரு பாடகர்களுடைய பாடல்களாக இருக்கலாம் அல்லது இசையமைப்பாளர்களுடைய பாடல்களாக இருக்கலாம், இப்படி நடிகர்களுடைய பாடல்களாக இருக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சிறப்பான முறையில் இந்த போட்டியை வந்து நடத்துறது வந்து வழக்கமான ஒரு விடயமாக இருக்கிற நேரத்தில் இப்போ இயக்குனரினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய, அதுவும் காதல் படைப்புகளை அருமையாகவும் மிகவும் தெளிவாகவும் ரசனையோட மக்களினுடைய மனதை கவரக்கூடிய காட்சிகளாக வடிவமைக்கக்கூடிய இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் உருவான காதல் திரைப்படங்கள் அது, அதாவது அவருடைய சிக்னேச்சர் மூவிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல திரைப்படங்கள்ல இருந்து போட்டியாளர்கள் வந்து இந்த முறை மௌன ராகங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்போட இந்த முறை போட்டிகளில் வந்து போட்டியாளர்கள் வந்து பாட போகிறாங்க. அதன் அடிப்படையில் இயக்குனர் மணிரத்னனுடைய இயக்கத்தில் உருவான திரைப்படங்கள்ல இருந்து இந்த வரப்போகின்ற சனி ஞாயிறு கிழமைகளில் வந்து போட்டியாளர்கள் வந்து பாடுவதற்கான ஒரு ப்ரோமோவை வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ப்ரோமோவில் வந்து மலையகத்தினுடைய இந்திரஜித் அவர்கள் வந்து மௌன ராகங்கள் திரைப்படத்தில் ஒரு அருமையான காட்சியாக இருக்கக்கூடிய மைக் மோகன் மற்றும் ரேவதியினுடைய அருமையான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் தொட்டாலே புல்லரிக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு அருமையான அந்த நடிப்பை வந்து அருளினி மற்றும் இந்திரஜித் வந்து மிக நேர்த்தியாக வந்து நடித்து காட்டுவதன் மூலமாக வந்து அடுத்த சுற்றுல வந்து இந்திரஜித் வந்து எப்படியான ஒரு பாடலை வந்து பாட போறாரு, எஸ்பி பாலசுப்ரமணியமனுடைய குரல்லையே வந்த ஒரு பாடலை வந்து அதுவும் மிகவும் ஒரு சிறந்த ஒரு இயக்குனராக இருக்கக்கூடிய மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியமுடைய பாடிய பாடல் வந்து எப்படியான பாடலை வந்து இவர் பாட போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்களின் மத்தியில் இப்போ அதிக அளவில் எதிர்பார்க்கக்கூடியதாக ஒன்றாக இருக்குது. எனவே பார்க்கலாம், இந்த வாரம் தன்னை ஒரு பாடகனாக மாத்திரமல்லாமல் ஒரு நடிகனாகவும் இந்திரஜித் அவர்கள் மக்களிடையே வந்து இப்போ ஆழமாக கால் தடம் பதிச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். எனவே இந்த வாரத்தில் வந்து எப்படியான ஒரு பாடலை பாட போறாரு அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே இந்திரஜித் தொடர்பான பல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.